பொழுது போயிடுச்சு, இன்னும் எதுவும் நடக்கலையே அப்படின்னு பார்த்தா ரீசெண்டாக திரைத்துறை கலைஞர்கள் பற்றியும் அவங்களுக்கு ஏற்பட்ட பாலியல் சீண்டங்கள் குறித்தும் பின்னணி பாடகி சுசித்ரா அவர்கள் பொட்டு பொட்டு தொடர்ந்து பேசிட்டு வந்துட்டு இருந்தாங்க இன்டர்வியூவில். ஸோ குறிப்பாக பாடலாசிரியர் வைரமுத்து பற்றி ரீசெண்டாக இவங்க பேசின விஷயம் தான் ரொம்ப வைரலாயிருச்சு. அதே பேட்டியில் இயக்குனர் k bala chandar அவர்கள் பற்றி பேசும்போது இயக்குனர் பாலச்சந்தர் அவர்கள் சாகும் வரை காம உணர்வாக இருந்தார், இவர் மாதிரியான ஆட்கள் எல்லாம் அப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காருங்க. இந்த விஷயம் மிகப்பெரிய அதிர்ச்சிக்குள்ளாயிருக்கு. அதாவது மிகப்பெரிய இது சர்ச்சையாச்சு இந்த கருத்து. இது தொடர்பாக அவங்களுக்கு தென்னிந்திய திரைப்பட எழுத்தாளர்கள் சங்கம் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அவங்க வெளியிட்ட அறிக்கையில் சொல்லியிருக்காங்க, செத்து போனவங்க சாமிக்கு சமம், அவங்களது குற்றம் குறைகளை விமர்சிக்காமல் தவிர்ப்பது ஒரு வந்து நாகரிகமான ஒரு விஷயம், குறை சொல்லி கொச்சப்படுத்துவது ரொம்ப அநாகரிகம், அவங்களது குடும்பத்துக்கு எவ்வளோ பெரிய கொடிய வேதனையாக இருக்கும். தமிழ் திரையுலகிற்கு பெருமைகள் சேர்த்து விருதுகளை வாங்கி இளம் இயக்குநர்களுக்கு வழிகாட்டியாக திகழ்ந்த பாலச்சந்தர் சாரை விமர்சித்து பாடகி சுசித்ராவை தென்னிருந்த திரைப்பட எழுத்தாளர்கள் சங்கம் வன்மையாக கண்டிக்குது அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. மேலும் அதில் யாரும் யாரையும் மனம் போன போக்கில் விமர்சனம் செய்வது ரொம்ப தவறான செயல், இது தொடராத வண்ணம் தடுத்து நிறுத்துவது திரைப்பட உலகில் உள்ள எல்லாருடைய பொறுப்பும். இயக்குனர் சிகரம் k bala chandar அவர்களை பேட்டி என்ற பெயரில் அவரின் புகழை களங்கப்படுத்திய பாடகி சுசித்ராவை தமிழ்நாடு திரைப்பட இளைஞர்கள் சங்கம் வன்மையாக கண்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க முழுசா. இந்த அறிக்கையில வந்து சுசித்ரா அவர்களுடைய ரியாக்ஷன் பார்த்தோம்னா, இந்த அறிக்கையை அவங்க தன்னோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. மேலும் நடிகை பத்மபிரியாவுக்கு உங்களில் ஒருவர் தான் பிரச்சனை கொடுத்திருக்கீங்க, அவர் அளித்த புகாரை மௌனப்படுத்தி தமிழக இயக்குநர்கள் சங்கத்தை வன்மையாக கண்டிக்கிறேன், அந்த வழக்கில் குற்றவாளியை நீதியின் முன்னிறுத்திய பிறகு அவங்க என்ன துரத்தட்டும் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காருங்க.